ஸ்ரீ குருப்பியோ நமக. சனி பகவான் சம்மந்தப்பட்ட திசையோ புத்தியோ இல்லை ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, கண்டக சனி எதுவாவது நடந்ததுன்னா டக்குன்னு நம்ம எங்கே ஓடுவோன்னா குச்சனூர் சனி பகவான் கோயில் இல்லை திருநள்ளாறு சனி பகவான் கோயில், இதுக்கு தான் ஓடுவோம். பொதுவாக இந்த மாதிரி சனி பகவான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறப்போ முதல்ல ஆரம்பித்த உடனே இந்த மாதிரி சனி பகவான் கோயிலுக்கு போகக்கூடாதுங்க. எப்போதுமே தசை தசையோ புத்தியோ நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் பரிகாரத்துக்காக நம்ம சனி பகவான் கோயிலுக்கு போகணுங்க. இந்த மாதிரி தொடங்குறப்போ இதிலிருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு எங்கே போகணுன்னா திருப்பதி ஏழுமலையான தரிசிக்கிறது தான் மிக சிறப்பான விஷயங்க. திருமலை மேலே இருக்கிற பாவநாசனம் நீர்வீழ்ச்சியில் நீராடி, அதுக்கப்புறம் கீழே கோயில் பக்கத்தில் இருக்கிற புஷ்பகரணி குளத்தில் நல்லா நீராடி, அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற வராகமூர்த்திக்கிட்ட முதல்ல போய் அனுமதி வாங்கிட்டு அங்கே வழிபட்டுட்டு அப்புறம் ராமானுஜர் அங்கேயே இருப்பார், அவரையும் வழிபட்டு ஆஞ்சநேயரையும் வழிபட்டு அதுக்கப்புறம் தான் ஏழுமலையான தரிசிக்கணுங்க. இந்த மாதிரி தரிசனம் பண்ணுறப்போ மேற்கூறிய சனி பகவான் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் மட்டுப்படுங்க. திருப்பதி ஏழுமலையான் பிறந்தது சனிக்கிழமையாக இருந்தாலும் திருப்பதி வந்து சந்திரனின் அம்சம். எனவே திங்கக்கிழமை அங்கே தங்கிட்டு ஒரு நைட்டு அங்கே திங்கக்கிழமை தங்கிட்டு வர மாதிரி போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் இன்னும் சிறப்புங்க.